உலக அரங்கில் இடம்பெறும் அரசியல் மாற்றங்கள், ராஜதந்திர நகர்வுகளை பற்றி அத்துறைசார் வல்லுநர்களோடு நேர்காணல். சமகால அரசியல்.
வணக்க நேர்களே, இன்றைய சமகால அரசியலில் இலங்கையில் அண்மையில் anurakumara Dissanayake அவர்கள் ஆட்சி அமைத்து ஐந்து ஐந்து மாத காலங்கள் நிறைவடையும் பட்சத்தில் அவர் தனது முதலாவது பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறார். இடதுசாரி அரசாங்கத்தால் தாக்கல் செய்யப்பட்ட இந்த பட்ஜெட்டானது பலதரப்பட்ட மக்களாலும் வரவேற்கத்தக்கதாகவே அமைந்திருந்தாலும் ஒரு சில மக்களால் விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருகின்றன. இது தவிர்க்க முடியாத ஒன்று. எது நடந்தாலும் சாதக பாதகமான விமர்சனங்கள் வரும். ஆஹ் இந்த விடயத்தை பொறுத்தவரை அரசாங்கம் கொண்டு வந்திருந்த இந்த சமகால பட்ஜெட்டில் எந்த விதமான நல் நல்ல விடயங்கள் எவ்வாறு அமைந்திருக்கின்றன, அதில் பாதகமான விடயங்கள் எவ்வாறு அமைந்திருக்கின்றன என்பதை பற்றி ஆராய்வதற்காக உம்மோடு மூத் நீண்ட காலமாக அரசியலில் ஆய்வாளராக கடமையாற்றி வரும் வேல்தர்மா ஐயா அவர்களை சந்திக்கிறோம். அண்ணா வணக்கம். உங்கள் முதல்
உங்களுக்கும் உங்கள் அன்பு நேயர்களுக்கும் வணக்கம்.
நீங்கள் கூறுங்கள், இந்த பட்ஜெட்டில் நீங்கள் அவதானித்த வகையில் முதலில் சுருக்கமாக இந்த பட்ஜெட் இது எவ்வாறு இருக்கிறது, அது சாதக பாதகமான விடயங்கள் எவ்வாறு அமைந்திருக்கின்றன என்று கூறுங்கள்.
இந்த வரவு செலவு திட்டத்தை பொறுத்த வரையில நீங்க சொன்னது போல அவர்கள் ஒரு இடதுசாரி பின்னணியை கொண்டவர்கள் என்று சொல்வதும் பார்க்க அவர் முன்னாள் இடதுசாரி என்றுதான் சொல்ல வேண்டும். பொதுவாக இடதுசாரிகள் என்றால் அவர்கள் பன்னாட்டு நாணய நிதியத்தை எதிர்ப்பவர்களாகத்தான் இருப்பார்கள். இவர்கள் பன்னாட்டு நாணய நிதியத்தின் நிபந்தனைகளுக்கு அமையத்தான் இந்த வரவு செலவு திட்டம் வரையப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். இந்த வரவு செலவு திட்டத்தில் அது முக்கியமான ஒன்று வந்து அவர்கள் அந்த பன்னாட்டு நாணய நிதியத்துடன் இணங்கி போவது. இப்ப இலங்கையை பொறுத்தவரையில் பன்னாட்டு நாணய நிதியத்து நிதியத்துடன் இணங்கி போக வேண்டும், அல்லது இலங்கையிலே தங்களோட கேந்திரோபாய நலன்களை தூக்கி பிடிக்கின்ற யாரா ஏதாவது ஒரு நாட்டுக்கு பின்னால போக வேண்டும். ஆஹ் இப்ப பன்னாட்டு நாணய நிதியம் என்று சொன்னாலும் அதனுடைய பின்னணி வந்து அமெரிக்கா தான். அமெரிக்காவுக்கு கிட்டத்தட்ட அந்த ஐஎம்எஃப்ல ஒரு வீட்டோ பவர் கூட இருக்குது, ஒரு ரத்த அதிகாரம் இருக்கின்றது. இப்ப அமெரிக்காவினுடைய இணக்கமின்றி எந்த ஒரு நிதியையும் ஐஎம்எஃப்டமிருந்தோ வேர்ல்ட் பேங்கிலிருந்தோ பெற முடியாது என்று சொல்றார். இப்ப இந்த வரவு செலவு திட்டத்தை பொறுத்த வரையில ஆஹ் ஒரு நன்மைகள் என்று சொன்னால் இந்த வர்த்தக சமூகத்துக்கு ஏற்கக்கூடிய ஒரு வரவு செலவு திட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது சிமா அவர்களுடைய அந்த ஸ்மால் அண்ட் மீடியம் இண்டஸ்ட்ரீஸ், சிறிய மற்ற குறு நடுத்தர கைத்தொழில்களுக்கு ஊக்கம் கொடுக்கிறார்கள் என்று என்று அந்த பட்ஜெட்டில் அந்த வரவு செலவு திட்டத்தில் வரையறை செய்திருக்கின்றார்கள். அதில் கிட்டத்தட்ட நாற்பத்தைந்துக்கு மேற்பட்ட அம்சங்கள்ல இந்த சிறிய மற்ற நடுத்தர முதலீடுகளுக்கு ஊக்கம் கொடுப்பதையும் ஒரு ஒரு பகுதியாக வைத்திருக்கின்றார்கள். இந்த இந்த வரவு செலவு திட்டத்தை இலங்கையினுடைய வர்த்தக சமூகம், சேம்பர் ஆஃப் காமர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற வர்த்தக சபை வரவேற்றிருக்கின்றது. இலங்கை வங்கிகளினுடைய கூட்டு பேங்க்ஸ் அசோசியேஷனும் அதை வந்து வரவேற்றிருக்கிறது என்று சொல்லலாம். ஆனால் பிச் என்று சொல்லப்படுகின்ற நிதித்துறை கடன்படுத்துறனை மற்றது பொருளாதாரங்களை மதிப்பீடு செய்கின்ற பன்னாட்டு நிறுவனங்களில் ஒன்றாகிய பிச் வந்து இது வந்து அந்த நிட நிதித்துறையில இலங்கையினுடைய நிதித்துறையில உள்ள ரிஸ்க் வந்து அந்த இடர் வந்து தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்க போகின்றது. அதை அந்த இலங்கையினுடைய அந்த நிதி நிலைமைய உறுதிப்பாட்டை திரட்டி திரட்டி எடுப்பதற்கான ஒரு நடவடிக்கை இந்த இந்த வரவு செலவு திட்டத்தில் இல்லை என்று சொல்லப்படுகின்றது. மற்றது இந்த என்ன அவர்களுடைய காரணம் என்னன்னு சொன்னால், ஐஎம்எஃப் வந்து இலங்கையை வந்து அந்த பட்ஜெட் டெபிசிட் என்று சொல்லப்படுகின்ற வரவு செலவு துண்டு விழுகின்ற விழுக்காடு வந்து மொத்த தேசிய உற்பத்தியினுடைய ஐந்து தசம் இரண்டாகத்தான் இருக்க வேண்டும் என்பதுதான் ஐஎம்எஃப்னுடைய நிபந்தனை. ஆனால் இந்த அனுரகுமார திசாநாயக்கா சமர்ப்பித்த வரவு செலவு திட்டத்தில் ஆறு தசம் ஏழு விழுக்காடு துண்டு விழுந்து விழுந்துள்ளது மொத்த தேசிய உற்பத்தியில. வரவு வந்து நாலா four thousand nine hundred billion, செலவு வந்து டூ தௌசண்ட் மன்னிக்கவும், செலவு வந்து seven one nine zero billion, வரவு வந்து four four thousand nine hundred billion. இப்போ செவன் ஹண்ட்ரட் பில்லியன் செலவும் four billion four point nine billion வரவும் என்று கேட்கல. இப்போ கிட்டத்தட்ட two point three billion two point two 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 thousand two hundred ninety billion துண்டு விழுகுது. அப்போ இப்போ அதற்கு அதால் அதால தான் இது வந்து இதை வந்து ஃபிச் வந்து ஒரு ஏற்று ஏற்றுக்கொள்ள முடியாது என்று என்பது போல சொல் சொல்லுகின்றது. அடுத்தது இவர்களுடைய திட்டங்கள் என்று பார்க்க போனால் பலம் பொதுவாக இந்த வரவு செலவு திட்டங்கள்ல பல திட்டங்களை கொண்டு வரலாம். ஆனால் அதை நிறைவேற்றுகின்ற ஒரு ஒரு கட்டத்துக்கு போகின்ற போது அவை நிறைவேற்றப்படுவதில்லை. அது இலங்கையிலும் இல்லை, பல நாடுகளில் அது நடப்பது உண்டு. அப்ப அதை சொல்வார்கள் அந்த ஃபைனான்சியல் டிசிப்ளின் என்று, இந்த நிதித்துறை நிதித்துறையில் உள்ள கட்டுப்பாடு. இவ்வளவுதான் செலவழிக்கும் உண்டு, அவ்வளவுதான் செலவழிக்கும், அதுக்கு மேல செலவழிக்க கூடாது. அப்படிப்பட்ட அந்த அந்த அது இல்லை. மற்றது இவர்கள் ஏற்கனவே தேர்தலில் வாக்குறுதிகள் அளித்திருந்தார்கள்.
அத்தியாவசிய பொருட்கள் மீதான மொத்த விற்பனை வரி அல்லது விற்பனை வரி விஏடி என்று சொல்லுவதை வந்து இல்லாமல் செய்வோம் என்றெல்லாம் சொல்லி இருந்தார்கள். அதை ஆனால் இந்த வரவு செலவு திட்டத்தில் அதை அதை அவர்கள் நிறைவேற்றவில்லை. அதற்கு காரணம் இந்த ஐஎம்எஃப் நிபந்தனைகள் அவர்கள் நின்று செயல்பட வேண்டும், வரியை அதிகரிக்க வேண்டும். தற்போதுள்ள நிலையில இந்த அதுவும் பொதுவாக விற்பனை வரி விற்பனை வரியை அதி அதிகரிப்பது என்பது ஐஎம்எஃப்க்கு மிகவும் விருப்பமான ஒன்று. வருமான வரியை அவர்கள் அதிகரிக்க விட மாட்டார்கள். ஏன்னா வருமான வரி செல்வந்தர்கள் தான் கூட செலுத்துவது என்பதால். இந்த டிஜிட்டலைசேஷன், அதாவது எண்மியமயமாக்குதல், இலங்கை பொருளாதாரத்தை எண்மியமயமாக்குதல் என்று சொல்கின்றார்கள். அதற்கான விரிவான திட்டம் இன்னும் சரி வரவில்லை. அப்ப அவர்கள் இரண்டு விதமான டிஜிட்டலைசேஷனை ஏற்கனவே அவர்கள் வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். ஒன்று வந்து இந்தியாவில் இருந்த அந்த ஆதார் கார்டு போல அங்கும் ஒரு இலங்கையில் உள்ள அடையாள அட்டை முறையை அந்த ஆதார் கார்ட்டை அடிப்படையாக வைத்து அந்த தொழில்நுட்பத்தை பாவித்து மக்களுடைய தகவலை திரட்டுதல். மற்றது இந்திய சீனாவினுடைய தொழில்நுட்பத்தை இதன் இதன் மூலம் பெற்று இலங்கை மக்கள் தொடர்பான தகவல்களை திரட்டி வைத்திருத்தல். மற்றது இந்த டிஜிட்டல் பேமெண்ட் சிஸ்டத்தை இன்ட்ரோடியூஸ் பண்ண வேண்டும் என்றது ஒன்று. மற்றது இவர்கள் வந்து இந்த இலங்கையினுடைய துறைமுகங்களுடைய நிலை இல்லை, அது வந்து அந்த பூகோள அமைப்பில் அது அமைந்துள்ள இடம் வந்து இப்போ பல நாடுகள்ல இருந்து வா வந்து இலங்கையில அந்த கொள்கலங்களை இறக்கி, பெரிய கப்பல் வந்து இலங்கையில கொள்கலங்களை இறக்கி அப்புறம் அங்கிருந்து சிறிய கலங்கள் சிறிய கப்பல்கள்ல கொள்கலங்களை ஏற்றி பல்வேறு நாடுகளுக்கு கொண்டு போறோம். இப்ப பெரிய கப்பல் வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் கொண்டே கொஞ்சம் கொஞ்சமா இறக்குதலும் பார்க்க இலங்கை போன்ற நாட்டில் கொண்டு கொண்டு இறக்கி விட்டு அப்புறம் அங்கிருந்து சிறிய கப்பல் மூலம் வேறு வேறு இடங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம். அதுக்கு இலங்கை வந்து சரியான இடத்துல அமைந்திருக்கு. அந்த தென்கிழக்கா அந்த அந்த பிராந்தியத்தினோட நுழைவாயிலே இருக்கு. அரபிக்கடல் கடந்து கடந்தால் இலங்கை, இலங்கையிலிருந்து அப்புறம் அங்கு வங்கக்கடல், மற்றது இந்து கடல், ஆஹ் பசிபிக் கடல் எல்லாத்தையும் சார்ந்து தூர் தூரகளுக்கு நாடுகள், ஆசியான் நாடுகளுக்கெல்லாம் அங்கிருந்து பொருட்களை எடுத்து செல் செல்லலாம், கொள்கலங்களை எடுத்து செல்லலாம். இப்ப அதை தாங்கள் பாவிக்க போறோம், அந்த அந்த கேந்திரோபாய நிலையை தாங்கள் பாவிக்க போறோம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். இந்த இலங்கையினுடைய பிரதான துறைமுகம் ஏற்கனவே சீனாவிடம் இருக்கின்றது. மற்ற இரண்டு துறைமுகங்கள் கிழக்கு முனையும் மேற்கு முனையும் அதை அபிவிருத்தி செய்வதாக நீண்ட நாட்களாக பேசிக்கொண்டே இருக்கின்றார்கள். இடையில அதானுக்கு கொடுப்போம் கொடுக்க என்று வலிக்கிட்டார்கள், அப்புறம் கொடுக்க மாட்டோம் என்றார்கள், அப்புறம் திரும்ப கொடுப்போம் என்றார்கள், அப்புறம் திரும்ப கொடுக்க மாட்டோம் என்கின்றார்கள். அப்ப அப்படிப்பட்ட நிலையில இருக்கின்ற போது அப்ப துறைமுக துறைமுக அபிவிருத்தியை அவர்களுடைய முக்கியமான ஒரு அம்சமாக அவர்கள் அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். ஆஹ் மற்றது மூலதன செலவு, இந்த பட்ஜெட்ல மூலதன செலவு கேபெக்ஸ் என்று சொல்வார்கள். அது வந்து மொத்த தேசிய உற்பத்தினா நாலு விழுக்காடாக இருக்கும். அப்ப இது எல்லாவற்றிலும் மேலாக ஒரு பட்ஜெட் என்றவுடன் ஊழியர்கள், பொதுமக்கள் எதிர்பார்ப்பது, அதிலும் அரசாங்க ஊழியர்கள் எதிர்பார்த்து தங்களுடைய வேற தங்களுடைய தங்களுக்கு எவ்வளவு சம்பள அதிகரிப்பு வழங்கப்படும், எவ்வளவு வரி விதிக்கப்படும். இந்த பொதுவாக பட்ஜெட் என்றால் மக்கள் எதிர்பார்ப்பது வளர்ச்சியடைந்த நாடுகளில் வரியை பற்றி கவலைப்படுவார்கள், இலங்கையிலும் வரியை பற்றியும் கவலைப்படுவார்கள். அதேவேளை எவ்வளவு தூரம் அரசு ஊழியர்களுக்கான சம்பள சம்பள அதிகரிப்பு வழங்கப்படும் என்பது ஒரு. இப்ப இவர்கள் இப்ப நமக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் அறுபது விழுக்காடாக இருந்தது விலைவாசி உயர்வு. அதுக்கு முன்பெல்லாம் இருந்தால் இப்ப எல்லாத்தையும் போட்டால் கிட்டத்தட்ட விலைவாசி உயர்வு வந்து எழுபதுக்கு அதிகமாக போய்விட்டது இப்ப கடந்த சில. அப்ப விலைவாசி உயர்வு என்ன செய்யணும்னா அந்த ரியல் இன்கம் ரியல் இன்கம் வந்து உண்மையான வருவாய், உங்களுடைய வருமா வருமானம் பத்தாயிரம் ரூபாய் இருந்தது, விலைவாசி அதிகரித்தால் அந்த பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் தொடர்ந்து பெற்றாலும் அந்த பத்தாயிரத்தினுடைய பெறுமதி குறைந்துவிடும். என்ன சொன்னால் அதை வைத்துக்கொண்டு நீங்கள் குறைந்த அளவு பொருட்களை தான் நீங்கள் வாங்க போகிறீர்கள். இப்ப அரசு ஊழியர்களுக்கு பெருமளவு சம்பள அதிகரிப்பு வழங்குவதாக சொல்லியிருந்தார்கள். அறுபத்தைந்து விழுக்காடு சம்பள அதிகரிப்பு வழங்குவதாக இந்த பட்ஜெட் ஸ்பீச்சின் கூட அவர் சொல்லியிருந்தார். ஆனால் இந்த பின்னிணைப்பில அந்த அறுபது விழுக்காடு வந்து பார்க்க போனால் கடைசியில ஒரு அறுபத்தைந்து விழுக்காடு அந்த பட்ஜெட்ல சொல்லியிருந்தார். அப்புறம் பார்க்க போனால் ஒரு சிறிய தொகை தான் அவர்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்க போகிறது, மற்றதை இரண்டு இரண்டு ஆண்டுகளுக்கு தள்ளி வைத்துள்ளார்கள். அப்ப அது வந்து முதலில் ஒரு அந்த அரசு ஊழியர்கள் முதலில் மகிழ்ச்சி அடைந்து அப்புறம் பின்பு ஏமாற்றம் அடைந்து உள்ளார்கள். மற்ற அரசு ஊழியர்களோட சம்பளத்தை அதிகரிக்கின்ற போது அதோடு சேர்த்து உற்பத்தி திறனையும் அதிகரிக்காவிட்டால் என்ன நடக்கும் என்று சொன்னால் இது மீண்டும் ஒரு ஒரு பணவீக்கத்தை கொண்டு வரும். அப்ப அவர்கள் கையில பணம் வந்த சம்பள அதிகரிப்பு வந்து அடுத்த மாதமே இன்ஃபிளேஷன் அந்த பண அதிகரிப்பு வந்து அந்த அந்த அதிகரிப்பை செல்லா காசாக்கி கொடுப்போம். உதாரணத்துக்கு நீண்ட காலமாக மலையக தொழிலாளர்கள் ஆயிரம் ரூபாய் தினக்கூலி கேட்டு தினச்சம்பளம் கேட்டு போராடி வந்தார்கள். அவர்களுக்கு கையில அந்த ஆயிரம் கிடைக்கின்ற போது அந்த பணவீக்கம் அதை செல்லுபடியற்றதாகிவிட்டு ஆக்கிவிட்டது. அப்படின்னு சொன்னால் அறுபது விழுக்காடு பொருட்களுடைய விலை ஏறிவிட்டது. அப்ப கிடைக்கிற ஆயிரம் வந்து அவர்களுக்கு போதாதண்டா. இப்ப இப்ப அவர்களுடைய ஊதியத்தையும் அதிகரிக்க வேண்டும் என்று அமை அரசாங்கம் பரிந்துரை செய்துள்ளது. அதற்கான ஒரு சட்டத்தையோ இல்லை இதையோ போடவில்லை. தோட்ட தொழிலாளர்களை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு ஒரு பரிந்துரை, அறுபது விழுக்காடு அறுபது எழுபது விழுக்கா எண்பது விழுக்காடு அது அதி அதிகரிக்க வேண்டும் என்று என்ற ஒரு பரிந்துரை தான் செய்துள்ளார். அப்ப அதுவும் வந்து தோட்ட தொழிலாளர்களை பொறுத்தவரை அதுவும் வந்து ஒரு ஏமா ஏமாற்றம் என்று தான் சொல்ல வேண்டும். அப்ப இதனுடைய இந்த சம்பள அதிகரிப்பை பார்க்க போனால் கடைசியில அரசு ஊழியர்களுடைய அந்த குறைந்தபட்ச ஊதியம் வந்து நாற்பதினாயிரம் ரூபாக்கள் தான் குறைந்தபட்ச ஊதியம், மாதாந்த ஊதியமே இருக்கும். அப்ப இல உலக வங்கி மற்ற உலக பொருளாதார நிறுவனங்கள் கணிப்பீட்டின்படி இலங் இலங்கையை பொறுத்தவரை ஒரு நாளைக்கு மூன்று டாலர் வருமானம் ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு மூன்று டாலர் இருந்தால் தான் அவர்கள் வறுமையிலிருந்து தப்பலாம். இப்ப அந்த அடிப்படையில பார்க்கின்ற போது நாலு பேரை கொண்ட ஒரு ஒரு குடும்பத்துக்கு எட்டு லட்சம் முதல் நூற்றி இருபது எட்டு லட்சம் முதல் பன்னிரண்டு லட்சம் வகையா வகையான eight hundred thousand to one point two million income ஒரு ஆண்டுக்கு ரூபாக்கள் இருந்தால் தான் அவர் வறுமை கோட்டுக்கு மேலே இருக்கலாம். ஆனால் ஒரு தனி ஒரு தனிநபர் வருமானம் வந்து நாற்பதினாயிரம் என்ற அரசு ஊழியர் நாற்பதினாயிரம் என்ற அவர் வறியவராகத்தான் இருக்க போகின்றார். என்றால் அவருக்கு நாற்பதினாயிரம் மாதம் என்றால் ஆண்டுக்கு நாலு லட்சத்தி எண்பதாயிரம். ஆனால் எண்ணூறு எட்டு லட்சம் இருந்தால் தான் அவர் வந்து ஒரு வறுமைக்கு ஒரு வறுமை கோட்டுக்கு மேலே போகலும். அப்ப இந்த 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 பட்ஜெட் வந்து அரசு ஊழியர்களை கூட ஒரு வறியவர்களாக வைத்திருக்கின்ற ஒரு பட்ஜெட்டாகத்தான் இருக்கின்றது. ஆஹ் ஆனால் வர்த்தக சமூகம் இதை வரவேற்கின்றது. அதான் அந்த பொதுவாக ஒரு இடதுசாரி ஒரு பட்ஜெட்டை போட்டால் வர்த்தக சமூகம் அதை வெறுப்பதாகவும் ஊழியர்கள் அதை விரும்புவதாகவும் இருக்க வேண்டும். அப்ப இவர் வந்து ஒரு இடதுசாரி அல்ல என்பதையும் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் நிரூபித்து விட்டார்.
சரி, ஆனால் இது இவ்வாறு இருக்கும் பொழுது ஆனால் உள்கட்டமைப்புக்காக பாரிய அளவு நிதிகளை ஒதுக்கி இருக்கிறார் அல்லவா? இப்ப உதாரணமாக வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு பாரிய அளவு நிதி கொடுத்திருந்தார்கள். அதே போல யாழ்ப்பாணத்தில் அரசாங்கத்தினால் அளிக்கப்பட்ட நூலகம், ஆசியாவில் மிகப்பெரிய நூலகமாக திகழ்ந்த நூலகம் அழி ஒரு காரணம் அரசியல் காரணத்துக்காக அளிக்கப்பட்டது என்று நூறு மில்லியன் ரூபாயை ஒதுக்கி வைத்திருக்கிறார். ஆனால் இந்த இதை சிங்கள மக்கள் எதிர்ப்பார்கள் என்று எல்லாரும் கணித்திருந்தாலும் ஆனால் ஆதரவு பெருமளவு ஆதரவு வழங்கி இருக்கிறார்கள். இவ்வாறு அதே போல அங்கே பாலம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு இருந்ததுக்கு அதுக்கும் அவர் பாரிய அளவு நிதிகளை ஒதுக்கி இருக்கிறார். இவ்வாறு பரந்தப்பட்ட எல்லா சமூகத்துக்கும் மலையக மக்களுக்கு கூட அவர் நிதிகளை ஒதுக்கி இருக்கிறார். இவ்வாறு அவர் பரந்த அந்த நிதிகளை ஒதுக்கு ஒதுக்கியதில் அந்த கண்ணோட்டத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? இது அவர் அரசியலுக்கு வருகின்ற மா மாகாண சபை தேர்தலுக்கான நகர்வாக பார்க்கிறீர்களா, இல்லை இது அவருடைய உண்மையான ஒரு செயற்பாடு திட்டமாக கருதுகிறீர்களா?
அப்ப யாழ் மா நூல் நிலையத்துக்கு அவர்கள் ஒதுக்கிய நிதி வந்து அது வந்து தங் அவர்களுடைய தங்களுடைய மனக்குற்றத்தை சிங்களவர்களுக்கு சிங்களோடு கதைக்கும் போது யாழ் நூ- நூல் நிலையத்தை எரிப்பை பற்றி சொன்னால் அவர்கள் ஒரு அதுக்கு அ- அதில் ஒரு அஹ், ஒரு தயக்கத்துடன் தான் பேசுவார்கள். அது ஒரு பிழையான் பிழையானது என்பதும் தங்களுக்கு ஒரு தலைக்குனிவு ஏற்பட்டது எல்லா சிங்களவர்களும் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். சந்திரா சந்திரிகா பண்டாரநாயக்கா அவர்கள் அதை பகிரங்கமாக ஏற்றுக்கொண்டிருந்தார். ஆஹ், ஆனால் இந்த யாழ் நூல் நிலையத்தை எரிப்பது வந்து ஒரு அஹ், ஒரு புண்ணுக்கு புணுகு பூசுவது என்று சொல்வார்கள். அ- அதை ஒழிய அந்த ஒரு யாழ் நூலகம் என்று சொன்னால் ஒரு மாநகர சபைக்குள்ள உள்ள ஒரு சிறிய பகுதியினருக்கு மட்டும் அது பா- ப- பயன்பா பயன்படக்கூடியதாக இருக்கும். இப்ப வல்வெட்டி துறையில இருக்கின்ற ஒருவர் யாழ் நூல் அ- ஒரு யாழ் நூலகத்துக்கு கொடுக்கின்ற நிதி உதவி உதவியாலேயோ முன்னேற்றத்தாலேயோ அவர் அவர் எந்த விதமான பயன் பெற மா- பயன் பெற மாட்டார். அப்ப கிட்டத்தட்ட ஒரு மூன்று அல்லது ஐந்து மைல் சுற்று வட்டத்துக்குள்ள உள்ளவர்கள் தான் அந்த அதற்கான பயனை பயன் பெறுவார்கள். அப்ப இது வந்து ஒரு யாழ் மாவட்டத்துக்கு ஒரு தமிழ் மக்களுக்கோ செய்தது என்று சொல்ல முடியாது. அவர்கள் தங்களுடைய ஆத்ம திருப்திக்காக தங்களுடைய குற்ற உணர்ச்சியை நிவர்த்தி செய்வதற்காக செய்தது என்று சொல்லலாம். மற்றது கிழக்கு மாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி போதியதல்ல என்ற ஒரு கு- குறைபாடு இருக்கின்றது. ஆனால் இந்த அவர் ஒரு கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து அம்சங்கள் அவருடைய பட்ஜெட்டில் இருந்தது. அதுல கிழக்கு மாகாணத்துக்கும் ஆஹ், அபிவிருத்தியை பற்றியும் அவர் அவர் அதில் குறி சொல்லியிருந்தார். ஆனால் இலங்கையினுடைய வரலாற்றை பற்றி பார்க்கின்ற போது வடக்கு கிழக்கில் ஒரு அபிவிருத்தி என்று சொன்னால் அதோடு சேர்ந்து சிங்கள குடியேற்றமும் வரும். அது நாங்கள் மகாவலி திட்டத்தில் போல பார்த்திருந்தோம். அப்ப அந்த மாதிரியான ஒரு அச்சம் இரு- இரு- இருக்கின்றது. மற்றது ஒதுக்கப்பட்ட நிதியை அவர்கள் யாருக்கு கொடுக்க, யார் மூலமாக செலவழிக்க போகின்றார்கள்? அப்- இதற்கு முந்தைய அரசுகள் வந்து தங்களுடைய அந்த நிதி தங்களுக்கு தங்களுக்கு சார்பானவர்கள், அரசு ஆளுங்கட்சிக்கு சார்பானவர்களை மூலமாகத்தான் அந்த நிதிகள் நிதிகளை எல்லாம் செலவழித்ததால பல பல தவறான தவறாக எல்லாம் அவை பாவிக்கப்பட்டவை, ஊழல் ஊழல் செய்யப்பட்ட பட்டன அந்த அந்த நிதிகள்ல. இவர்கள் அதை செய்வார்களா என்று பார்க்கலாம். அப்ப இவர்களை பொறுத்த வரையில இந்த இந்த முறை அவர்களுக்கு அவர்கள் ஆட்சி அமைத்தது ஒரு முதலில் நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு அஹ், வாங் வா- வாங்- வாக்கை பெற்றிருந்தார்கள் குடியரசுத் தலைவர் தேர்தலில். பின்னர் நாடாளுமன்ற தேர்தலில் அறுபது விழுக்காட்டுக்கு மேலாக பெற்றிருந்தார். இப்ப இந்த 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 ஆதரவை தங்களுடைய வாக்கு வங்கியாக திரட்ட வேண்டும். அந்த அப்போதுதான் அவர்கள் அதை தொடர்ச்சியாக ஒரு அந்த- இந்த இலங்கை அரசியல்ல ஒரு உறுதியாக நின்று பிடிக்க முடியும். ஆ குறைந்தது ஒரு முப்பது விழுக்காட்டு மக் வாக்காளர்களையாவது தங்களுடைய நிரந்தர வாக்காளர்களாக்க வேண்டும். அப்ப இவர்கள் இந்த முறைதான் அந்த அளவுக்கு பெற்றிருக்கிறார். அப்ப அவர்களை தக்க வைப்பதற்கான ஒரு நடவடிக்கையை அவர்களால் செய்ய முடியாமல் இருக்கின்றது. காரணம் இந்த ஐஎம்எஃப் நெருக்குவாரம். அப்ப மக்களுக்கு அள்ளி வீச முடியாமல், நலன்களையோ இல்லை எதையோ அள்ளி வீச முடியாத நிலையில இருக்கின்றது.
இன்னும் ஒரு பிரச்சனை அனுரகுமார திசாநாயக்கா பொறுத்த வரையில, அனுரகுமார் அந்த படைத்துறையில அவர் வந்து இந்த ஜேவிபி கட்சியினர் வந்து படைத்துறையில கீழ்மட்டங்கள்ல தங்களுடைய ஆதரவாளர்களை பெருமளவில அந்த உட்புகுத்தி வைத்திருந்தார்கள். அந்த நாட்டுக்காக, நாட்டை பாதுகாப்பதற்காக போராளிகளாக படை படையில் இணைகிற என்ற பேரில் பலரை அங்கு போராளிகளாக இணைத்து வைத்திருக்கின்றார்கள். இப்ப கணிசமான ஆதரவு இலங்கை படைத்துறை படைத்துறையினர் மத்தியிலே இந்த என்பிபி கட்சிக்கு இருக்கின்றது. நாங்கள் அதை பார்த்துக்கலாம். இந்த தபால் மூலமான வாக்களிப்புகள் நடக்கின்ற போது இரண்டு தேர்தலிலும் அந்த தபால் மூலமான வாக்களிப்புகள் நடக்கின்ற போது என்பிபி வந்து பெருமளவு வெற்றியை அதுல பெற்றிருந்தது. எண்பது விழுக்காடு எழுபது விழுக்காடெல்லாம் பெற்றிருந்தது. அப்ப இது அதற்கான காரணம் இந்த படை, முக்கியமாக இந்த படையினர் மத்தியிலே அவர்கள் இருக்கின்ற ஆதரவு, மற்றது அரசு ஊழியர்கள் மத்தியிலேயும் இருக்கின்ற ஆதரவு. இப்ப இந்த படையினரை படையினர் வந்து தற்போது ஜேவிபிக்கு எதிராக ஒரு அதிருப்தி கொண்டுள்ளார்கள், தங்களுக்கு இவர்கள் எதையும் செய்யவில்லை என்று என்று சொல்லி. அதை வந்து அனுர திசாநாயக்காவுக்கு எதிராக அல்லது அனுர திசாநாயக்காவுக்கு கடிவாளம் போட துடிக்கின்ற வெளி வெளி சக்திகள், வெளிநாட்டு சக்திகள் வந்து அதை சங் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி இலங்கை படையினருடைய உயர் மட்டம் முழுக்க ஒரு குறிப்பிட்ட ஒரு வெளிநாட்டினுடைய கைப்பொம்மைகளாக மாற்றிவிட்டார் அவர்கள். அந்த ஜெனீவாவில் வைத்து செய்த மிரட்டல்கள் மூலமும் பன்னாட்டு நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வோம், உங்களை தண்டிப்போம் என்றெல்லாம் திரைமறைவில் மிரட்டல்கள் விட்டு இலங்கை படையினுடைய உயர் மட்டத்தை, இலங்கை உளவுத்துறையுடைய உயர் மட்டத்தை ஒரு குறிப்பிட்ட நாடு தங்களுக்கு சாதகமாக ஆக்கிவிட்டது. அப்ப படையினர் என்ன சொல்றார், நாங்கள் உங்களோட இருந்துக்கலாம், ஆனால் கீழ்மட்டத்தில் உள்ளவங்க அவங்க எல்லாரும் எங்களோட நிற்பாங்க என்று இல்லை, அப்ப அவங்களும் எங்கள் பக்கம் கொண்டு வர பண்ண வேண்டும். அதற்கான முயற்சியை செய்து கொண்டிருக்கின்ற போது அந்த படையினருக்கு ஏற்ற வகையில இவரால இந்த பட்ஜெட்டை கொடுக்க, இந்த வரவு செலவு திட்டத்தை கொடுக்க முடியாமல். அப்ப இலங்கையை பாகிஸ்தான் போல ஒரு நா பாகிஸ்தானுடைய படைத்துறையும் உளவுத்துறையும் எப்படி ஒரு நாடு தன்னை கைக்குள்ள வைத்து கொண்டு அந்த பிராந்தியத்தை ஆட்டி படைக்கின்றோ அதே போல இலங்கையையும் உருவாக்க வேண்டும் என்ற என்ற வகையில ஒரு குறிப்பிட்ட நாடு செயற்படுகின்ற போது அதை தடுப்பது அது வந்து ஒட்டுமொத்த இலங்கையர்களும் செய்ய வேண்டியது, தமிழ் சிங்கள என்ற வேறுபாடு இல்லாமல் செய்ய வேண்டியது. பாகிஸ்தான் மாதிரி இலங்கை மாறினால் அது ஒரு ஒரு பெரிய பெரிய அழிவாகத்தான் இருக்கும். அது தேவைய அது தமிழர்களுக்கு ஆபத்தானதாகத்தான் இருக்கும். அதை தடுக்கக்கூடிய வகையில எந்த ஒரு நகர்வையும் அனுரகுமார திசாநாயக்கா செய்ய முடியாமல் இருக்கின்றார். அப்ப அவருக்கு தெரியும், தான் முரண்டு பிடிச்சால் இம்ரான்கானுக்கு நடந்ததுதான் தனக்கு நடக்கும் என்றும் அவர் அவருக்கு தெரியும். அப்ப அந்த வகையில் அவர் கவனமாக கையாளுகின்றார். அப்ப இந்த இப்படிப்பட்ட காரணங்களுக்காகத்தான் இலங்கை அந்த நிதி அமைச்சு பதவியையும் தானே வைத்துக் கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால், வேறு மற்ற ஜேவிபி உறுப்பினர்கள் எல்லாரும் தீவிர இடதுசாரி சிந்தனை கொண்டுள்ள உள்ளவர்கள். அப்ப அவர்கள் மத்தியில் அவர்களுக்கிடம் போவதை அந்த வெளிநாட்டு சக்தியால் விரும்பாமல் இந்த வெளிநாட்டு சக்தியினுடைய விருப்பத்தின் பேரில் தான் இந்த நிதி அமைச்சு பதவியை அனுரகுமார திசாநாயக்கா தானே வைத்திருக்கின்றார்.
ஆனால் அதே போல அதாவது அந்த உள்நாட்டு உற்பத்தியை பெருக்குவதற்கான வழிமுறைகள் விதிமுறைகளை இதுவரைக்கும் அவரிடம் பாரிய அளவு அவர் பேசியிருந்தாலும் அதை பற்றி அவர்கள் கொண்டு வரவில்லை, திட்டங்களை இன்னும் அறிவிக்கவில்லை. ஆனால் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது உற்பத்தியை பெருக்கி ஓரளவு பெருக்கினால் தானே வருமானத்தை ஈட்ட முடியும். அதற்கு அதை எவ்வாறு நீங்கள் பார்க்கிறீர்கள்?
ஆம். உற்பத்தியை பெருக்குவதாயின் அரசு வந்து அன்று அரசு முதலீடு செய்ய வேண்டும், அல்லது தனியார் முதலீடு செய்ய வேண்டும், அல்லது வெளிநாடுகளிலிருந்து வந்து முதலீடு செய்ய வேண்டும். அப்போதான் உற்பத்தி பெருக்க முடியும். இப்ப தனியார் முதலீடுகள் வந்து ஓரளவுக்கு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒருத்தரும் தங்கள் தங்களுடைய விற்பனையோ அல்லது நிறுவனங்களையோ விரிவாக சிறிய அளவில் நடக்கின்றது, பெரிய அளவில் இல்லை. இப்போ ஒரு ஒரு ஆடு ஆட்சிக்கு வந்தவுடன் இப்ப அவர்கள் வந்து இந்த வட்டி விழுக்காட்டை குறைத்தால்தான் நான் மக்கள் மத்தியில கைப்பழக்க பணப்புழக்கம் அதிகரிக்கும், வர்த்தக நிறுவனங்கள் குறைந்த ச குறைந்த வட்டி வீதத்தில் கடன்களை பெற்று முதலீடுகள் செய்ய முடியும். அப்ப அது மட்டுமல்ல, மக்கள் வந்து வய வைப்பில சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல பணத்தை போடுவதாக முதலீடுகள்ல அதிக முதலீடு தரக்கூடியவற்றில் அல்லது செலவு செய்து பொருட்களை வாங்குவதை செய்வாங்க. அதுதான் பொருளாதார வளர்ச்சிக்கு உந்து உந்து சக்தியாக அமையும் வட்டி வீதத்தை குறைப்பது. இப்ப அந்த விதமான அந்த பிஸ்கல் மெனுவை, அந்த நிதித்துறை நகர்வுகள் இதையும் செய்ய முடியாத ஒரு இக்கட்டான நிலையில தான் இலங்கை இருக்கிறது. யார் ஆட்சிக்கு வந்தாலும் அதுதான் இருக்கும். அப்ப அந்த வகையில இவர்கள் வந்து மெதுவாகத்தான் செய்ய வேண்டும், சிறிது சிறிதாகத்தான் செய்ய வேண்டும். உண்மையில ஒரு ச இலங்கையுடைய சர பொருளாதாரத்தை சரியாக பார்த்தவர்களுக்கு தெரியும். உண்மையில அனுரா குமாரசாமிக்காக்கு இது வந்து டூ ஏர்லி, அவரை பற்றி ஒரு மதிப்பீடு செய்வதற்கு இது மிக குறுகிய காலம், வந்து சில மாதங்கள் தான் ஆகிவிட்டன. என்று சொன்னால் ஒரு அதிரடியான மாற்றங்களை செய்ய முடியாத நிலை இருக்கின்றது என்ற பல பிரச்சனைகள் இருக்கின்றன. மற்றது எல்லாத்துக்கும் நிதி தேவை. அப்ப நிதி இல்லாமல் செய்ய முடிய முடியாது. அப்ப இவர்கள் வந்து அந்த ஆனால் அவர்கள் what they promised they didn't deliver yet what they promised. அதற்கான அவர்கள் என்னென்ன வாக்குறுதிகளை கொடுத்தார்களோ அதை அவர்கள் செய்வார்கள் என்ற நம்பிக்கை நாளுக்கு நாள் மக்கள் மத்தியிலே குறைந்து கொண்டு போகின்றது. அப்ப அதை அவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் மக்கள் அதை நீ சொன்ன நீ சொன்னதை செய்யதான் சொல்லுவார்கள் ஒழிய, பண்மையில முன்னாள் குடியரசுத் தலைவர் ரணிலை சந்தித்த மக்கள் அவர் அவர்கள் ரணிலையும் மற்ற அவருடைய சகா மைத்ரிபால சிறிசேனாவை சந்தித்த மக்கள் வந்து பெரும் பெரிதும் அங்கால் அங்கலாய் அங்கலாய்த்தார்கள் என்றும், இப்ப ரணில் வந்து பொறுத்திருந்து பொறுத்திருந்து செய்வோம் என்ற மாதிரி சொன்னார்கள். அப்ப மக்கள் மத்தியிலே ஒரு விரக்தி உருவாகி கொண்டு போகின்றது. அது பெருகி கொண்டு போகாமல் பார்க்க வேண்டியது இவர்களுடைய பொறுப்பு. ஆஹ் அதுதான் அதில்தான் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும். அப்ப வெளிநாட்டு முதலீ முதலீ முதலீடு மூலம் உற்பத்தியை பெரு பெருக்குவதற்கு சொன்னால் இப்ப வெளிநாட்டு முதலீடுகள் பெருமளவு வருவது போல தெரியவில்லை. ஒரு வெளிநாட்டு முதலாடு த முதலீடு ஒன்று தற்போது வருவதாயின் இலங்கையினுள்ளே கேந்திரோபாய போட்டியில் தீவிரமாக ஈடுபட்டிருக்கின்ற அமெரிக்கா, சீனா, இந்தியா ஆகிய நாடுகளிலேயும் தான் பெற வேண்டும். அது வருவது ஆபத்து, நாட்டுக்கும் ஆபத்து, மக்களுக்கும் ஆபத்து, பொருளாதாரத்துக்கும் ஆபத்து என்றால் சொல்ல வேண்டும். அப்ப அண்மையில அதானி அவர்கள் க சில திட்டங்கள்ல வெளியேறிவிட்டார் என்று அவர் அவரே அறிவித்து விட்டார். அப்ப அப்ப அவற்றை வைத்து பார்க்கின்ற போது வெளிநாட்டு முதலீடுகள் இந்தியாவிலிருந்தே வருவது பிரச்சனை என்று சொன்னால் வேறு நாடுகளிலிருந்து எப்படி வரும்? அப்ப சீனா தான் பெற வேண்டும் என்றால் சீனா வந்தால் அது அது மற்ற இரண்டு நாடுகளுக்கு பிடிக்காது. அப்ப அப்படிப்பட்ட சிக்கலில் தான் இவர்கள் இருக்கிறார்களே ஒழிய, உண்மையை சொல்ல போனால் இவர்கள் முப்பது ஆண்டு காலமாக முப்பது ஆண்டுக்கு மேலாக போர் செய்து கடைசியில சொன்னார்கள், நாங்கள் இந்த சமாதானத்துக்கான போர், அமைதிக்கான போரை செய்வோம் என்று சொல்லி, அமைதியை கொண்டு வருவதற்கான போர் செய்வோம் என்று சொல்லி கடைசியில் அவர்கள் கொண்டு வந்தது வறுமையைத்தான். ஒட்டுமொத்த இலங்கையர்களுக்கும் வறுமையைத்தான் கொண்டு வந்து கொடுத்துள்ளார்கள். அமைதி நாட்டில் திரும்பவில்லை. இப்ப இன்றைக்கு இன்று ப பத்தொன்பதாம் தேதி, பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி இலங்கையில ஒரு கொலை நடந்திருக்குதாம். அந்த கொலையினுடைய சந்தேக நபர் வந்து முன் இலங்கையினுடைய உளவுத்துறையில பணிபுரிந்தவர் என்று என்று ஒரு செய்தி வந்துள்ளது, உறுதிப்படுத்த முடியாத செய்தி வந்துள்ளது. அப்ப அமைதி அங்கு இல்லை என்று சொன்னால் இந்த இவ்வளவு படையினரை மூன்று லட்சத்துக்கு மேற்பட்ட படையினரும் தேவையில்லை. அவர்களை பதவி அவர்களை பதவியிலிருந்து நீக்கினால் அல்லது அவர்களை வடக்கு கிழக்கில் வைத்திருப்பதிலும் பார்க்க அவர்களுடைய சொந்த வீட்டிலேயே வைத்து செய்வது, அவர்களை பராமரிப்பதாயின் அரசுக்கு செலவு குறையும். ஆனால் அத்தனை படையினரையும் அவர்களுடைய சொந்த வீட்டில் கொண்டு வந்தால் என்ன நடக்கும் என்பதற்கு அந்த அந்த நிகழ்வு ஒரு உதாரணம். அவர்கள் குற்றச் செயல்களில் ஈடுபடுவார்கள். அந்த படையினர் வந்து குற்றச் செயலில் ஈடுபடுவார்கள். அப்ப அவர்களை வடக்கு கிழக்கில் வைத்திருப்பதுதான் அரசுக்கு நல்லது என்று தெரிகின்றது. மற்றது எல்லாவற்றுக்கும் முக்கியமாக ஒன்றை கவனிக்கணும், இந்த வரவு செலவு திட்டத்தில் பாதுகாப்பு செலவு குறைக்கப்படவில்லை.
அதைத்தான் நான் உங்களிடம் இறுதியாக கேட்க வேண்டும் என்று இருந்தேன், நீங்களே கூறிவிட்டீர்கள். ஆஹ் இருந்த போதிலும் மிக நீண்ட காலமாக அரசியலில் ஏற்பட்ட குழப்ப நிலை, அவர்கள் செய்த துரோகங்கள், லஞ்ச லஞ்சம், அது அவர் அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக ஐந்து மாத காலத்திலேயோ இல்லை ஒரு வருடத்திலேயோ தான் திருத்தி விடுவேன் என்பது அசாத்தியமான ஒரு செயலாகவே இருக்கும். அது செய்ய முடியாத ஒரு செயல். அதனால் நாங்கள் இன்னும் ஒரு சிறு காலம் பொறுத்திருக்க வேண்டும். அவருடைய செயற்பாடு எவ்வாறு அமையும், இலங்கை பொருளாதாரம் எந்த அளவு முன்னேற்றத்தை சென்றடையுமா, இல்லை மீண்டும் நாங்கள் அதே நிலைக்கு தள்ளப்பட போகிறோமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் பல கருத்துக்களை எம்மோடு பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றிகள். மீண்டும் இன்னும் ஒரு தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை ரூபம் டிவி சார்பாகவும் நேர்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றிகள். வணக்கம்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.